sengottaiyan வந்து பாஜக தன்னை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லுங்கிற அளவுக்கு எதிர்பார்ப்பு அவருக்கு இருந்தது. அவர் அதுக்கு தயாராக தான் இருந்தார்.
பரம்பரையா பார்த்தீங்கன்னா அதிமுகக்குன்னு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், அதிமுகவுக்கு வாக்களித்தவர், ரெட்டலைக்குன்னு வாக்களித்தவர்கள் தவெகவுக்கு போனாலும் செங்கோட்டையனை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு, எம்ஜிஆர் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிர்மல்குமாரால் நிர்மல்குமார் மட்டும்தான் போனார். aadhavarjuna அவர் மட்டும்தான் போச்சு. கொஞ்சம் மீடியாவில் ஒரு கொஞ்சம் வாய்ஸ் இருக்குது, ரெண்டும் தான். வேற யார் சேர்ந்தா?
Meriba paneer soda. I trust Meriba.
இப்போ sengottaiyan அவர்கள் ஏற்கனவே பார்த்த தேவர் குருபூஜை அப்பவே சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், இது ஓபிஎஸ் இவங்களோட சேர்ந்து தான் அவர் இருந்தார். இப்போ இவங்கெல்லாம் இருக்கும்போது இப்போ முதல்ல sengottaiyan போறாருன்னா மற்ற மூவர் அணிங்கிறதும் தவெகவை நோக்கி நகருமா?
டிடிவியும் ஓபிஎஸும் எடப்பாடியை தவிர இன்னொரு லார்ஜர் என்டிஏக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட் வந்தால் நாங்கள் என்டிஏலே வர தயாருங்கிற அந்த ஆப்ஷனே ஓப்பன் பண்ணலாம். அந்த ஆப்ஷனை.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan தவெகவில் இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வெளியே வந்துச்சு. இந்த நிலையில எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. தவெகவில் இணைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைகளில் இன்னொரு பக்கம் sekarbabu வையும் சந்தித்த மாதிரியும் செய்திகள் வருது. sekarbabu வோடு திட்ட அரை மணி நேரம் பேசின மாதிரியும் வருது. செங்கோட்டையனுடைய அரசியல் கணக்கு என்ன? தவெகவா அல்லது திமுகவா?
எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு தவெக தான் அவருக்கு கணக்கு மாதிரி தெரியுது. ஆனால் எடப்பாடி தரப்பு இவரை திமுக ஏஜெண்டு, அப்பா நெருக்கமாக இருந்தார், அது இதுன்னு என்னத்தையான்னு சொல்லி எடுத்து அந்த முத்திரையை தான் குத்தி அடிக்க பார்க்குறாங்க. அப்போ அவர் தவெக கூட சேர்ந்தாதான் அந்த திமுக ஏஜெண்டுங்கிற அந்த முத்திரை வந்து இவரை விட்டு வெளியேறும். ஒன்று. ரெண்டாவது, திமுகவுக்குள்ளே சேர்றதுல இவரோட 40 ஆண்டு கால எதிரி முத்துசாமி அங்கே உள்ள இருக்கிறார். சாமிக்கும் இவருக்கும் உள்ள ரைவலரி வந்து பிரசித்தம் பெற்றது. ஜானகணிலையும் முத்துசாமி கணிசமான ஓட்டு எடுத்தார். இவர் ஜெயல் அணியில் ஜெயித்தார். ஜெயலலிதா அணியை ஈரோடு மாவட்டத்தில் ஜெயிக்க வச்சார். அதில் தான் ஜெயலலிதாவுக்கே அரசியல் வாழ்வு. அது கொங்கு வேளாளர்களால் தான் ஜெயலலிதாவுக்கு அந்த அரசியல் வாழ்வு கிடச்சிங்கிறத நான் அன்னைக்கும் பேசியிருக்கேன், என்றைக்கும் பேசியிருக்கேன். என்றைக்கும் அதை உண்மையை நம்ம என்றைக்கும் அதை நம்ம சொல்ல சொல்ல தயங்க வேண்டியதில்லை. நாடார்களால் அதிக சீட்டை மூப்பனாருக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியல. ஆனால் அது அடர்த்தியாக வாழக்கூடிய சமூகம், இது பரவலாக வாழக்கூடிய ஒரு சமூகங்கிறதுல ஜெயலலிதாவை பேக் பண்ண சமூகம் ஜெயலலிதாவை எதிர்கட்சி தலைவராக கொண்டு வந்துடுச்சு. அதில் 89ல் செங்கோட்டையனுக்கு பங்களிப்பும் அதில் பெருசு. ஜானகி அணியில் இருந்தார் முத்துசாமி. ஜானகி அணியில் இருந்த முத்துசாமி இன்னைக்கு திமுகவில் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. அதிமுக அரசியலில் ஜூனியரான செந்தில் பாலாஜி நம்பர் 1 ஆர்கனைசராக தமிழ்நாட்டில் இதுவரை தமிழகம் காணாத ஒரு பெரிய ஆர்கனைசராட்டு 24 மணி நேர ஒரு உழைப்பாளியாட்டு அவர் ஸ்டாலினோட கொங்கு மண்டல தளபதியாக ஒரு பெரிய உயரிய பொசிஷனில் ஸ்டாலின் அவரை பிளேஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் அதிமுகவில் வந்த ரெண்டு பேருக்கும் அடுத்த ஒரு இடம் தான் அவருக்கு திமுகவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர் ட்ரெடிஷ்னல் டிஎம்கேக்காரர், is a com person, அமைதியாக இருந்து அரசியல் பண்ணக்கூடியவர். ஒட்டஞ்சத்திரம் சக்கரபாணி ஒட்டஞ்சத்திரத்தில் ஒரு செல்வாக்கான ஒரு தலைவர். அதில் சக்கரபாணி இவர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் வந்து செங்கோட்டையனுக்கு மேட்டர் இல்லை. அவர் கூட கொலிக்கா இருந்தவங்க வந்து பெரிய உயரத்தில் அங்கே இருக்கிறது அவருக்கு அது ஒரு மேட்டராக இருக்கலாம். அதில் அவர் இன்னொரு ஆஸ்பெக்ட் எடப்பாடியை பலகீனப்படுத்தணும். அப்போ விஜயை எம்ஜிஆர் ஜனநாயகம் படத்தில் எம்ஜிஆர் மாதிரி தானே தூக்கிட்டு நிற்கிறாரு, நான் ஆணையிட்டாளுன்னு. அது எம்ஜிஆர் எம்ஜிஆர் தானே அவர் சொல்கிறாரு.
ம்.
அப்போ இந்த எம்ஜிஆர் அது இதுன்னு சீமான் வேற சொல்வார், எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி, சாராய அவர்களை கல்வி தந்தை ஆக்கினார், முல்லை பெரியார் அணை உரிமையை மலையாளிக்கு விட்டு கொடுத்துட்டார், மலையாளி நடிப்பார்.
ம்.
ஸோ அது சீமானுக்கு பார்வை.
ம்.
கமல்ஹாசன் அதுதான் அடித்தார். பட் எடப்பாடி எம்ஜிஆர் பக்தர் அதிமுக இதுன்னு சொல்லும்போது அந்த எம்ஜிஆர் இமேஜில் அதிமுக ஓட்டுகளை உடைக்கிறதுக்கு விஜய் பின்னாடி போய் நிற்கிறது கரெக்டாக இருக்கும்னு sengottaiyan நினைக்கலாம்.
இல்ல, இப்ப என்னன்னா அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற புள்ளியில தான் sengottaiyan தொடங்குனாரு. இப்ப அது வந்து தவெக நோக்கி போகிறத எப்படி புரிஞ்சுக்க?
அதிமுக ஒருங்கிணைப்புங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. யார் சொன்னாலும் எடப்பாடி கேட்க மாட்டார். அதிமுக அவர் பிடிச்சிக்கிட்டார், பிடிச்சதை அவர் விட மாட்டார்.
ம்.
இப்போ நம்ம 2024 அவர் ஒரு தொகுதியிலும் ஜெயிக்க மாட்டாருன்னு, நாடார் தொகுதிக்குள்ளே மூணுலேயும் அவரை டெபாசிட் இழக்க வைப்பேன்னு ரெண்டையும் செய்து காட்டினேன்.
ம்.
களத்துக்குள்ளே முத்துரமேஷ், மின்னல் ஸ்ரீபன் நாடார், கார்த்திகேயன் நாடார், சதா நாடார், கொங்கு விஸ்வா நாடார் போன்ற மற்ற 3 தொகுதினா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி தான். அது செய்து காட்டணும். ஒன்றும் ஜெயிக்க மாட்டாருன்னும் ஜெயிக்காம உள்ள சூழ்நிலை வந்து என்றாலும் கள்ளக்குறிச்சியிலலாம் நெருங்கி வந்துட்டார். அது எதிர்பார்த்ததோட மேல் தான். 15 விழுக்காடு வாக்குக்குள்ளே நிறுத்துவோம்னு சொன்னோம். வன்னியர்களின் பெருந்தலைவராட்டும் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியிலும் 20 விழுக்காடு வந்துட்டார். ஒரு தினத்தந்தியெல்லாம் 30 போட்டாங்க. நம்ம சொன்னது தான் நியர்பை வந்தது. நாம் இதை ஒத்துக்கணும். அந்த 20 அவருக்கு விழுந்த ஓட்டுங்கிறத ஒத்துக்கணும், அவர் தலைமைக்கு விழுந்த ஓட்டுங்கிறத ஒத்துக்கணும், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் அவர் எடுத்த ஓட்டுங்கிறத ஒத்துக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ அவர் அந்த இடத்துக்குள்ள ஏன் ஓட்டு, நான் தான் இதுக்கு தலைவர், நாளைக்கு தோற்று போச்சுன்னா என்ன தூக்கி போட்டுக்கிட்டு நீங்கள் இன்னொருத்தரை உட்கார வச்சிடக்கூடாது, அதுக்கு நான் ஏமாளியா இழிச்சவனா நான் அலோவ் பண்ண மாட்டேன். பிடிச்சது பிடிச்சது தான், எனக்கு தான். பார்ட்டியை பிடிச்சிட்டேன்னு பார்ட்டியை விடக்கூடாதுங்களா அவர் தெளிவாக நிற்கிறாரு.
இல்ல, இப்ப sengottaiyan தொடர்ந்து பார்த்தோம்னா நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கிறது, அமித்ஷாவை சந்திக்கிறது, இப்படி பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள்லாம் சந்திக்கிற விதமாக இருந்தாரு. இந்த நிலையில அந்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு இப்ப தவெகவை நோக்கி போகிறாருன்னா இத தாவேக்காக்குள்ள sengottaiyan போறது பாஜக செங்கோட்டையனை கைவிட்டுருச்சுன்னு புரிஞ்சுக்கிறதா, அல்லது இது பாஜகவுடைய அசைன்மெண்ட்ல தவெக நோக்கி போறாருன்னு புரிஞ்சுக்கிறதா?
18 + 8 26% பலம் கொண்ட ஒரு அணியை அண்ணாமலை அமைச்சிருவாருங்கிற இதில் அதிமுகவுக்குள்ளேயும் sengottaiyan சில பிளவுகளை உண்டு பண்ணிடுவாருங்க. இதில் 20% விழுக்காடு edappadi palanisamy மக்களவைத் தேர்தலிலே மோடி பிரதமர்னே வரும்போது 6 எம்பிக்கு மேலே தர முடியாதுன்னு சொல்லி அண்ணாமலை 12 கேட்டு அது உடஞ்சி போன சூழ்நிலையில் அசம்பிளியில் 3வது 150 தொகுதிக்குள்ளே நம்மளை தள்ளிடுவாங்க, அதுக்கு செங்கோட்டையனை பயன்படுத்துவாங்க, அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடலாம்ங்கிற ஒரு தோற்றத்துக்கடையில் அவர் என்டிஏக்குள்ளே மக்களவையிலே வராத ஒரு சட்டமன்றத்தில் வந்தார். அது வரதுக்கு வந்து செங்கோட்டையனை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ செங்கோட்டையனை அவங்க அதில் பயன்படுத்திட்டாங்கங்கிற புள்ளி மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பின்னாடி தெளிவாக நிற்குது. இதை தாண்டி பாஜக வந்து ஜெயலலிதா இறந்த பிறகு தமிழ்நாட்டில் என்ன சாதிச்சிட்டு, சசிகலா கிராக்டவுன் தவிர என்ன சாதிச்சிட்டு, அதை நான் தான் சொன்னேன். சசிகலா மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னேன். அதை தவிர பாஜக இங்கே சாதிச்சது என்ன? அண்ணாமலை ஒரு 11.4 விழுக்காடு எடுத்து ரெட்டை தலைமையில் அந்த கட்சியை கொண்டு போய் 2 ரெட்டை அலைக்கு ஒரு தாமரை வேணும்னு நிமிர்ந்து இன்னைக்கு மோடி அவரை தட்டி கொடுத்து விளையாடுங்க அண்ணாமலைன்னு அவர் பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள இதை தவிர அந்த என்ன சாதிச்சுட்டு நோட்டாவுக்கு கீழே போச்சு. ஆர்கே நகரில் ஷியாம் அண்ணெல்லாம் சொன்னார், தமிழிசை தான் கேண்டிடேட்டுன்னாங்க அதிமுக ஆதரவில். பாஜக தனியாக விட்டு நோட்டா கீழே எடப்பாடியும் பன்னீரும் தள்ளிட்டாங்க. மக்களவைத் தேர்தலில் பாஜக 5 சீட்டு டேக் it or leave it தான். சட்டமன்ற தேர்தலில் 20 சீட்டு. இதோட மேலே முத்தமிழறிஞர் கலைஞர்கிட்டையும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார்ட்டையுமே பாஜக வாஜ்பாய் காலத்திலே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ பாஜக இங்கே ஜெயலலிதா அம்மையார் இறந்து ஒரு 9 ஆண்டு காலத்தில் சாதிச்சது என்ன? சும்மா பாஜக பாஜகன்னு பூதத்தை கிளப்பி இஸ்லாமிய சகோதரர்கள்ட்டையும் முஸ்லீம் சகோதரர்கள்ட்டையும் ஒரு ஆதரவு பெறதுக்காக பேசுகிறாங்களே தவிர பாஜக டேங்கிபிளாக தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன சாதிச்சுட்டாங்க?
அப்போ செங்கோட்டையனை பாஜக பயன்படுத்தி கைவிட்டதா புரிஞ்சுக்கலாமா?
sengottaiyan வந்து பாஜக தன்னை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லுங்கிற அளவுக்கு எதிர்பார்ப்பு அவருக்கு இருந்தது.
ம்.
அவர் அதுக்கு தயாராக தான் இருந்தார், அந்த ஆஸ்பிரேஷனில் தான் இருந்தார்.
ம்.
நானே அவர் அந்த ஆஸ்பிரேஷனில் இருக்கிறாருங்கிறனால தான் அது பிறகு நம்ம பிறகு பார்த்துக்கலாங்கிற எண்ணத்தில் அவரை போய் நான் பார்க்கல. இப்போ அவர் பாஜகவிட்ட கிடைச்ச ஏமாற்றத்தின் அடிப்படையில் விஜய்கிட்ட சேர்ந்திருக்கிறாரு. காரணம் அவர் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தணுங்கிறதான் அவரோட முதல் நோக்கமாக இருக்குது.
ம்.
சேர்ந்துட்டாருங்கிறத நான் ஆல்மோஸ்ட்டு செந்தில் தியாகராஜன் மூலமாக அது உறுதிப்பட்டதாட்டு அறிகிறனால தான் ஆல்மோஸ்ட் செட்டேனுங்கிற வார்த்தையே நான் பேசுகிறேன். sekarbabu கொஞ்சம் அதை தவிர்க்க பார்க்குறாரு. ஆல்மோஸ்ட் செட்டேன் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
sengottaiyan தவெகல இணையறது மூலியமா தவெகவுக்கு என்ன லாபம்?
தவெகவுக்கு லாபம். பண்ருட்டி அண்ணன் விஜயகாந்த் கிட்ட இணைஞ்ச போது விஜயகாந்துக்கு பண்ருட்டி அண்ணனால் என்ன லாபம் கிடைச்சதோ அதே மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் இமேஜ், ஒரு எம்ஜிஆர் தொண்டர்கள் இமேஜுங்கிறது கிடைக்கும்.
ம்.
எம்ஜிஆர் அபிமானிகள், எம்ஜிஆர் இதுங்கிறது கிடைக்கும்.
இப்போ பரம்பரையா பார்த்தீங்கன்னா தவெக, அதாவது அதிமுகவுக்குன்னு இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், அதிமுகவுக்கு வாக்களித்தவர், ரெட்டலைக்குன்னு வாக்களித்தவர்கள் தவெகவுக்கு போனாலும் செங்கோட்டையனை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு, எம்ஜிஆர் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்ல முடியாது. எம்ஜிஆர் தொண்டர்களதே ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி.
ம்.
அதில் ஒரு பகுதி வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி செங்கோட்டை மூலமாக விஜயை ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதைத்தானே விஜய் முயற்சி பண்ணுறாரு. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தானே ஆதவர்ஜுனா வந்த முறை அவர் அலறாரு.
ம். ம்.
ஏற்கனவே அவர் உள்ள ஐம்பெரும் தலைவர்களில் எம்ஜிஆரையும் அண்ணாவே வைக்கல. அப்புறம் இப்போ எம்ஜிஆர் அண்ணாவையும் வச்சாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தானே ஃபுல்லாகவே பேசுகிறாரு.
ம்.
எம்ஜிஆர் கலைஞர் இதில் எம்ஜிஆர் கலைஞரை தோக்கடிச்சது அது இதெல்லாமே வராருல. கலைஞரையும் இப்போ கொஞ்சம் எதுக்குற மாதிரி தானே பேசுகிறாரு. இது கலைஞர் ஆதரித்து நின்னது, நிதிங்கிறது பவர்ஃபுல்லான பேர், உதயநிதி, அது இதெல்லாம் பேசினவர் தான். மறுக்க வரல அன்னைக்குள்ள அவங்க அதிகாரத்தில் இருந்த காலகட்டத்தில். பட் இன்னைக்குள்ள அவருக்கு அரசியல் வந்து எம்ஜிஆரை முன்னிறுத்தி அவர் எடுக்கும்போது செங்கோட்டையன்கிற ஒரு எம்ஜிஆர் தொண்டர், கோவி செழியனையே எம்ஜிஆருக்காக கூட்டம் நடத்தி எம்ஜிஆருக்கு தன் பலத்தை காட்டினவர், அவர் கூட இருக்கிறது விஜய் கூட இருக்கிறது விஜய்க்கு ப்ளஸ் தான். நான் விஜயை பற்றி என்னுடைய மண்குதிரைங்கிற அந்த விமர்சனத்தில் மாற்றம் இல்லை.
ம்.
விஜய் மண்குதிரை தான், சாண்ட் போனி தாங்கிறதுல மாற்றம் இல்லை. பட் sengottaiyan அவர் கூட போய் சேர்றது விஜய்க்கு ஒரு ப்ளஸ் தான்.
இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 வருடங்கள் நெருக்கமாக வரப்போகுது. பல பேர் அப்ரோச் பண்ணி யாருக்குமே கதவை திறக்காத தவெக செங்கோட்டையனுக்கு அந்த கதவு திறந்திருக்கிறதை என்ன அரசியல் புள்ளியா பார்க்கறது?
ஆதவர்ஜுனாவுக்கு கதவு திறந்திருக்கு, நிர்மல்குமாருக்கு கதவு திறந்திருக்கு.
இல்ல, பெரிய முன்னாள் அமைச்சர்கள் இந்த மாதிரி பல பேர் பட்டியல் போட்டிருந்தாங்க. செஞ்சி ராமச்சந்திரன் பல பேரை சொல்றாங்கல்ல, இவங்க யாருக்கும் கதவு திறக்கப்படாது, இவருக்கு திறக்கப்பட்டிருக்குன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவங்க சொல்கிறது இவங்க எல்லாரோட sengottaiyan பெரிய ஆள் தானே.
ஆ.
எம்ஜிஆர் காலத்து ஆள், சசிகலா வர்சஸ் செங்கோட்டையன் இருந்தது. ஒரு நல்ல திறமையான ஒரு ஆர்கனைசர், தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு ஆதரவு வளையம் உண்டு. ஸோ sengottaiyan அந்த ஆதரவாளர்களை அதிமுக தவெக கொண்டு வருவார்னு அவங்க எதிர்பார்க்கலாம்.
ம்.
இல்லை, ஆதவர்ஜுனாவால் விசிகால் வந்து 4 வரை கொண்டு வர முடியல. நிர்மல்குமாரால் நிர்மல்குமார் மட்டும்தான் போனார். ஆதவர்ஜுனா அவர் மட்டும்தான் போச்சு. கொஞ்சம் மீடியாவில் ஒரு கொஞ்சம் வாய்ஸ் இருக்குது, ரெண்டும் தான்.
ம்.
வேற யார் சேர்ந்தா? ரெண்டு பேரும் தானே.
ம்.
வேற இந்த இயக்கத்தின் தந்தை புஸ்ஸி ஆனந்த் தான். இதை தவெக என்ற குழந்தை child is shared by Bussy Anand, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஸோ அவர் ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அவர் இருக்கிறாரு. வெளியேருந்து வந்தவங்களில் ஆதவர்ஜுனாவால் விசிகாவிலேருந்து 4 வரை கூட நகர்த்திட்டு வர முடியல. பாஜகவிலிருந்து நிர்மல்குமாரால் 4 வரை நகர்த்திட்டு வர முடியல. செங்கோட்டையனால் சத்யபாமா இன்னும் பல ஆட்கள் வந்து தவெகவில் போய் சேருவாங்க.
சரி, இப்போ sengottaiyan தவெகல இணைவது மூலியமாக கொங்கு மண்டலத்தை எந்த மாதிரி தாக்கத்தை அதிமுகவுக்கு ஏற்படுத்தும்?
கொங்கு மண்டலத்தில் அதிமுக பலகீனப்படுத்தும்.
அதிமுக பலகீனப்படுத்தும். இதில் நான் இன்னொரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா, இவன் எங்கே பாரு எப்போ பாரு அவன் தம்பி சீமானை பற்றி பேசுகிறான், சீமானை பற்றி பேசுகிறான்னு சொல்லுவாங்க. பட் நான் சொல்கிறது உண்மை. எடப்பாடியின் பலகீனத்தில் தான் சீமான் 8 விழுக்காடு வளர்ந்துருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது சீமான் 1.1 தான் இருந்தார். எடப்பாடி ஓட பலகீனம், எடப்பாடி 2 ஜாதி கட்சியாக அதை மாற்றினதின் பலகீனம், நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேயை கையில் எடுத்து தான் சீமான் 8.2க்கு வந்திருக்கிறாரு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காததும், தன்னோட நிலைப்பாட்டில் பாஜக எதிர்ப்பு காங்கிரஸ் எதிர்ப்பு நிலைப்பாட்டில் அது மாறினதும், இப்போ sengottaiyan போன்றவங்க 20 விழுக்காடு வாக்கு வரும்போதே கூட இருந்த sengottaiyan போன்றவங்க எடப்பாடிக்கு எதிராக போகிறதும் சீமானுக்கும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
இப்போ sengottaiyan அவர்கள் ஏற்கனவே தேவர் குருபூஜை அப்பவே சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், இது ஓபிஎஸ் இவங்களோட சேர்த்து தான் அவர் இருந்தார். இப்போ இவங்களெல்லாம் இருக்கும்போது இப்போ முதல்ல sengottaiyan போறாருன்னா மற்ற மூவர் அணிங்கிறதும் தவெகவை நோக்கி நகருமா?
மூவரணிக்கு வந்து என்டிஏல எடப்பாடியை தவிர இன்னொருத்தர் சிஎம்னு சொல்லி அவங்க அரசியல் நடத்தலாம். உடனே தவெகவில் போய் அங்கே செங்கோட்டையனுக்கு என்ன இடம், பன்னீருக்கு என்ன இடம், டிடிவிக்கு என்ன இடம்லாம் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. டிடிவி தனி கட்சி, அது அவங்களுக்கு உடனே அவசியம் இல்லை. sengottaiyan இம்மீடியட்டாக edappadi palanisamy யை பலகீனப்படுத்த போகிறாரு. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை ஸ்டாலின் கிட்ட சி சுப்பிரமணியம், அன்பழகன் மாதிரி ஒரு உயரிய இடம் வந்து ஸ்டாலின் அவருக்கு ஆஃபர் பண்ணலாம். ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற லெவலில் அவருக்கு ஸ்டாலின் ஆப்ஷனும் அவருக்கு இருக்குது. டிடிவி ஸ்டாலின் ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணுறாரு, தவெக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணுறாரு. ஸோ இதையும் தாண்டி டிடிவியும் ஓபிஎஸும் எடப்பாடியை தவிர இன்னொரு லார்ஜர் என்டிஏக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட் வந்தால் நாங்கள் என்டிஏலே வர தயாருங்கிற அந்த ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணலாம். அந்த ஆப்ஷனை இப்போ தான் அவங்க உணர்றாங்க, தெரிய ஆரம்பிக்குது. அந்த ஆப்ஷனையும் அவங்க ஓப்பன் பண்ணலாம். ஃபைனலாக அவங்களுக்கு எது பெட்டர், எது அவங்களுக்கு நல்ல ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனில் போகலாம். எடப்பாடி அல்லாத லார்ஜர் என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டு ஸ்டாலின்கிட்ட இணைஞ்சு ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற லெவலில் உள்ள நிலைமை, எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு விஜய் கூட சேர்ந்து அரசியல் பண்ணுறது, 3 ஆப்ஷன் அவங்களுக்கு.
ஓகே சார், நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களை கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.